பிள்ளைகிட்ட ஃபோன் பண்ணி பேசின பிறகுதான் நிம்மதியா இருக்கு, சந்தோஷமா தான் இருக்கா. பார்வதி, பார்வதி வந்துட்டாள் இல்லையா? எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் வருவாளுவ. ச்சே, கொஞ்சம் நேரம் கூட நிம்மதியா இருக்க முடியாது. இனி வந்தது மட்டும் இல்லாம அப்படியா மாமி இப்படியா மாமின்னு 1008 ஆமையுமே போடுவாளுவ. என்ன பார்வதி கூப்பிட்டோம் கேட்கவே இல்லையா உனக்கு? கேட்டுக்காக உள்ள வாங்கன்னு சொன்னேன் இல்லையா? நான் சொன்னது உங்களுக்கு கேட்கலையோ? கேட்கலம்மா. என்ன வீட்டுல பையனே காணல? அவன் இந்த நேரம் எங்க அக்கா வீட்டுல இருக்க போறான், வேலைக்கு போயிருக்கான். ராதிகா என்ன காலேஜுக்கு போயிருக்கலாமா? தெரிஞ்சுக்கிட்டு எப்படிதான் தெரியாத மாதிரி உங்களால கேட்க முடியுதுன்னு எனக்கு தெரியல. ராதிகாவா? அவளுக்கு கல்யாணம் ஆயிட்டுக்கா? ஐயே, என்ன என்ன பார்வதி சொல்லியா? நேத்து காலையில கூட பிள்ளைய பார்த்தேன், கல்யாணம் ஆயிட்டுன்னு சொல்லியா? ஆமாக்கா, வீட்டுலயே சொந்தக்காரங்களெல்லாம் வச்சு சிம்பிளா கல்யாணத்தை எடுத்துட்டோம். என்ன பார்வதி, பக்கத்து வீட்டுக்காரை எங்க கிட்ட கூட ஒரு வார்த்தை சொன்னா இல்லையே? காரியக்காரி தான் நீ. எல்லா சொல்லி என்னத்துக்குக்கா, வருவாளுவ, போடுற சாப்பாட்டை நல்லா தின்னுவாவ. அப்புறம் வெளியே போயிட்டு அதுல உப்பு இல்லை, இதுல காரம் அதிகம், எதுக்கு இதெல்லாம்? அதான் யார்கிட்டையும் சொல்லலக்கா. ஒருவேளை நம்மளைத்தான் சொல்லியாலோ? இத வேற வா திறந்து சொன்னாதான் உனக்கு புரியுமா என்ன? மறு வீடுக்கெல்லாம் பிள்ளைய கூப்பிடலையாக்கா? அப்போ எல்லாம் கூப்பிடணும். நீங்க ஒரு ஊர்ல யாருக்கும் தெரியாது, 4 பேர்கிட்ட சொல்லிருங்க. ஏன் எங்க கிட்ட சொல்ல சொல்லியா? இல்ல, உங்க ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சாலே ஊருக்கு தெரிஞ்ச மாதிரி தானே, அதான் நானே சொல்லிருங்க ராதிகாவுக்கு கல்யாணம் ஆயிட்டு. திமிரு பிடிச்சவா. சரி பின்ன போறோம். ஏன்டா வந்ததே வந்துட்டியே, கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு இருக்காங்களா, என்ன அவசரம்? வேண்டாம் வாங்க, ஏதோ காண்டுல இருக்கா, நம்ம மேல வந்துருவா. இல்லம்மா கொஞ்சம் வேலை கிடக்குது, பின்ன போறோம் என்ன? சரிக்கா, ரொம்ப நல்லது, போங்க. ஆதாவே ஆடுவா, இப்ப வேற காலில் சலங்கு கட்டிருக்கியா, ஓவரா தான் ஆடுவா. காலில் சலங்கையா? அதான் பெரிய இடத்து மாப்பிள்ளை கிடைச்சிருக்கு இல்லையா, ஆடாம என்னத்த பண்ணுவா? போ போ. வந்துட்டாளுவ, என்னாச்சு நொன்னாச்சுன்னு. ச்சே, சரியான வயிற்றுச்சல் பிடிச்சவளுவமா. என் பொண்ணு மாப்பிள்ளை வந்த உடனே தடவி தான் போடணும்.
அப்பா, ஒரு வழியா வீட அழகா நீட்டாக்கிட்டோம். இவிய போற முன்னாடியே நீட் பண்ணதுனால கொள்ளலாம். எப்படியும் நாலு முடி நான் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி கொடுத்து கிளவிய கண்டிப்பா கூட்டிட்டு வருவா. ஆனா அவ காலில் திட்டு வாங்கியிருப்பா இல்லையா? நீட்டா தானே இருக்கு, நீட்டா தானே இருக்கு, நீட்டா தானே இருக்கு, சூப்பரா இருக்கு, இப்படியே இருக்கட்டு. அவன் தான் கிளீன் பண்ணான்னு தெரிஞ்சுனா கிளவி என்ன தூக்கி போட்டு சாத்தோம். பாப்போம், அதுக்கும் மெயின் டோரை திறந்தே வைப்போம். என்ன இழுவைய காணல, கிழவியும் காணல. இதே வீடு நல்லா நீட்டா இருக்கு. கிழவி நம்மள திட்டின மாதிரி உமாலே அஞ்சாறு திட்டு கொடுக்கன்னு பார்த்தா இந்த உமால காணல பாரு.
எங்க போயிட்டா? காணல அவள.
அதான் எனக்கும் தெரியலத்தே. பாருங்க, காலம் வேற கெட்டு கிடக்கு. கதவெல்லாம் திறந்து வச்சுட்டு எங்க போனாலோ. என்ன இழுவ, கதவை திறந்து வச்சுட்டு எங்க போனா நீ? அத்த, கீழே என்னத்த விழுந்து இந்த இழுவ கீழே கிடைக்க? எத்தே, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தே. படம் காட்டிட்டாளே.
எலும்பு மருமோள, எலும்பு எலும்பு.
எதுக்கு இந்த படமும்?
உமா சூப்பர் உமா, வீடெல்லாம் அழகா கிளீன் பண்ணி வச்சிருக்கியே. நல்ல பிள்ளைமா.
கிளீன் பண்ணவங்க மூணுக்கு தான் இந்த பாராட்டு பேச்சு யாரும் அத்தே. அதான் அத்தே, வீடெல்லாம் கிளீன் பண்ணி தொடச்சிக்கிட்டு இருந்தானா, அதான் நீங்க வந்துட்டேன்னு தெரிஞ்ச முறவும் எனக்கு வர முடியல பாத்துக்கோங்க. அதான் இப்ப வரலான்னு கிளம்புனே, நீங்க வீட்டுக்குள்ள வந்து நிக்கிறிய. ஓவரா படம் காட்டாதன்னா என்னத்தே நின்னுகிட்டே இருக்கிறிய? உட்காருங்க, கால் வலிக்கும்ல.
வசந்தி, நீ நிறைய விஷயங்கள் உமா கிட்ட இருந்து கத்துக்க வேண்டியது இருக்கு, புரியுதா?
புரியுது புரியுதத்தே. உங்களுக்கு பிடிச்ச டீ நான் போட்டு எடுத்துட்டு வரட்டா?
எப்படி உமா? எனக்கு டீ தான் பிடிக்கும், உனக்கு எப்படி தெரியும்?
இல்ல, ரேவதி அண்ணி வந்தாலும் டீ போடு டீ போடுன்னு தான் சொல்லுவாங்க. அதான் தாயை போல தானே பிள்ளை இருக்கும். அதான் அவங்களுக்கும் டீ தானே, உங்களுக்கும் டீ தானே.
சூப்பர் உமா, 50 மார்க் எடுத்துட்ட நீ என்கிட்ட.
போனா நின்னுக்கிட்டே இருக்கியா? போய் சீக்கிரமா டீயை போடு. அப்படியே எனக்கும் சேர்த்து போடு போ.
என்ன வசந்தி?
இல்லத்த, டீ கேட்டீங்க இல்லையா, அதான் போடும்போது சேர்த்து போடுன்னு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை.
எனக்கு இப்ப டீ எல்லாம் வேண்டாம். மீன் வாங்க போகணும்னு சொன்னேன் இல்லையா, நான் போகல, நீங்க ரெண்டு பேருமே போய் வாங்கிட்டு வந்துருங்க. கொஞ்ச நேரம் உமா வீட்டுல படுக்கேன், போயிட்டு வந்துருங்க.
ஆ ஆ சரி அத்தே.
இன்னைக்கு நான் சொல்லிய மாதிரி இந்த வீட்டுல மீன் குழம்பு வைக்கணும், புரியுதா?
ஆ சரி அத்தே. அப்பாடா, கிழவி இங்கதான் தங்க போகுது போல. மீன் குழம்பு இங்கதானே வைக்க சொல்லுது, தப்பிச்சோம்.
மத்தியானம் வசந்தி நீ இங்கேயே சாப்பிடு.
ஆ சரி தே, நீங்க சொன்ன நான் ஏன் மாறுபாட்டு பேச போறேன், இங்கேயே சாப்பிட்டீங்க.
ராத்திரிக்கு எல்லாருக்கும் சேர்த்து சப்பாத்தி செய்துரு.
சப்பாத்தியா? அது எல்லாருக்கும் சேர்த்து செய்யறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
என்ன என்கிட்டயே மாறி பேசுறது எப்படி?
இல்ல இல்ல தே செஞ்சிரு.
அது
வா போய் மீனை வாங்கிட்டு வந்து விழுவோம். வாங்கக்கா போலாம்.
கொஞ்ச நாள் இங்க வந்து போக்கு இல்லைன்னு சொன்னோன்னா அவளை ரொம்ப தான் தலைக்கு மேல ஏறிட்டு நிக்காளுவ. மாமியாரா மாமியார் மாதிரி மதிக்க தெரியல. போயிட்டு வரட்டு, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
ரதிகா, ஒரு வேலை விஷயமா சித்தப்பா கூப்பிட்டுருக்காங்க. நான் போயிட்டு உடனே வந்துடுவேன். சரி, சித்தி ஏதாவது சொன்னா எடுத்தா நீ எதுவும் ஃபீல் பண்ணாத, புரியுதா? பூங்குடி இப்ப வந்துருவா. ம்,
ம் சரிங்க, சீக்கிரமா வந்துருங்க.
சீக்கிரமா வந்துடுறேன். உங்க அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இரு. போர் அடிச்சா டிவி இருக்கு, டிவி பாரு. இல்லைன்னா மேலே போய் தூங்கு, சரியா? பூங்குடி வந்தா உனக்கு டைம் போறதே தெரியாது.
ம் சரிங்க.
சித்தி என்ன சொன்னாலும் நீ மாறி ஒன்றும் சொல்லாத, புரியுதா?
ம் சரிங்க.
பாய்.
ம். ஆனா சரியான சாமர்த்தியசாலியதாம்மா. வசதியான வீட்டு பையன் எப்படியாவது வளைச்சி போடணும் நீ ஆத்தால மூலம் நல்லா பிளான் பண்ணி வந்துட்டியே. நீ எதுக்கு அழுதுகிட்டு இருக்கா? நான் தான் அழணும். நீங்க எல்லாரும் நினைச்சது நல்லா நடக்குது. நம்ம ஒண்ணு நினைச்சா மட்டும்தான் எல்லாம் தலைகீழா போகுது. இல்லத்தா ஏன் எப்பவும் திட்டுறீங்க? இங்க பாரு, இந்த அத்தைங்கிற கூட்டுற வேலையெல்லாம் எனக்கு வேண்டாம். எனக்கு நிஜமா சொல்லி உங்களை எல்லாம் பார்த்து எனக்கு சுத்தமா பிடிக்கல. சும்மா அத்தை கிட்ட ஏதாவது சொல்லி என்கிட்ட ஒட்டலாங்கிற வேலை வேண்டாம். எம்மா வந்துட்டியா? என்னம்மா என்ன பேசுறீங்க? என்னட்டி பேசிட்டேன்? வந்துட்டா. அண்ணி நீங்க எதுக்குமே ஃபீல் பண்ணாதீங்க. எங்க அம்மா அப்படிதான், அது இதுன்னு ஏதாவது சொல்லிட்டே இருக்கான், அதெல்லாம் காதுல வாங்கிக்காதீங்க. அண்ணியா? ஆமா, என் அண்ணனின் மனைவி எனக்கு அண்ணி. நீங்க வாங்க அண்ணி, உள்ள போலாம். இதுவும் அவங்க அப்பாவும் ஒன்னே போலதான். ச்சே, ரெண்டும் எவ்வளவுதான் பட்டாலும் திருந்தவே செய்யாது.
ஏக்கா என்ன மீன் வாங்க போமான்னு கூப்பிட்டிய? நீங்க கூப்பிட்டேன்னு நானும் வந்தேன். வந்தப்பறம் ரெண்டு பேரும் மூஞ்ச சொங்க போட்டுட்டு இருக்கிறிய. ஏன் பைசா எடுத்துட்டு வரல என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு. என்னத்த சொல்ல,
நாலு முடி நீங்க இப்படி இருந்து நான் பார்த்ததே இல்லை. ஏன் என்னாச்சு?
எங்க மாமியார் வந்துருக்கல சின்ன பொண்ணு, அதை நினைச்சுதான் ஒரே வேதனையா இருக்கு.
இருக்கட்டு இருக்கட்டு, எத்தனை நாள் என்கிட்ட சொல்லியிருப்பிய உன் மாமியாரை ஏமாத்திக்கிட்டு வா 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 நீ. இனி நான் கூப்பிடும்போது நீங்க ரெண்டு பேரும் வரலான்னு இல்லையா இருக்கு, பார்த்துக்கலாம்.
வந்த உடனே தொடங்கியாச்சு சின்ன பொண்ணு. உமா, நீ ரொம்ப பயந்த மாதிரி நடிச்சாதானே? ஏன் ஏன் அப்படி சொல்றிய? நான் எங்க நடிச்சேன்? நீங்க தான் நடிச்சுக்கிட்டு தெரியுறிய.
போன அப்புறம் உன்ன மாதிரிலாம் ஒரு நடிப்பு கல்யாணம் பார்த்ததே இல்லை. சின்ன பொண்ணு கேட்டியா? என் மாமியாரை கண்டோன்ன காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிய பார்த்துக்க. அதுல உங்களுக்கு என்ன பொறாம? அந்த கிழவிகிட்ட அப்படி இப்படி பண்ணாதான் கொஞ்சம் திட்டு குறையும். இருந்தாலும் உமா நீ ரொம்ப தான் ஆக்ஷன் குடிக்கேனா? நீங்க கொடுக்காத நடிப்பா.
விடுங்க அம்மா, ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறிய. உங்களுக்குள்ள சண்டை போட்டு நிறுத்திக்கிட்டு அடுத்து என்ன நடக்கணுமோ அதை பாருங்க.
அதுதான் நினைச்சாதான் சின்ன பொண்ணு வேதனையா இருக்கு. முதல்ல இந்த கிழவி வந்தாச்சு, இனி பாரு எங்க நாத்தனார மெதுவா வந்துடும். அது வராட்டால் இந்த கிழவியே கூப்பிட்டு கூப்பிட்டு அதுவும் வந்துடும். பேசாம நான் எங்க அம்மா வீட்டுக்கே போயிட போறேன்ப்பா. உழலுகெல்லாம் ஆக்கி போட்டுட்டு என்னால முடியாது.
அதான் உங்க நாத்தனார் வரல இல்லையாக்கா இன்னும்? அதுக்குள்ளேயே ஏன் நீங்க டென்ஷன் ஆகுறிய? விடுங்க, வந்தா பாத்துக்கலாம்.
ஏக்கா நான் சொல்லுறேனேன்னு நீங்க கோவப்படாத பார்த்துடுங்க. சும்மா சும்மா அத்தானாகம் நாத்தனாரையா இருந்தாலும் சரி மாமியாரையா இருந்தாலும் சரி கூப்பிட்டு கூப்பிட்டு கொண்டு விடியது. இப்ப கூப்பிட்டுட்டு அந்த மாதிரி நீ உங்க வீட்லயே வச்சுக்கோங்க. ஆஹா, நல்ல ஐடியா. ஏன் சொத்து மட்டும் நீங்களே வச்சுடுங்க, ஒரு வார்த்தை வராதே. மத்ததுல நான் வச்சுக்கணுமா? போனா அப்புறம் இழுவ.
நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடாதுங்க, நீங்க நிறுத்துங்க.
பாரு சின்ன பொண்ணு, அவிய கூட்டிட்டு வந்து அவிய வீட்டுல வைக்க வேண்டியதானே, எதுக்கு என் வீட்டுல கொண்டு விடியாவ?
நீங்க எப்படி மாறி மாறி சண்டை போட்டு உங்க மாமியார் காதுக்கு போச்சுனாலே தீந்திய, அதை முதல்ல நினைச்சிடுங்க.
அது என்னமோ உள்ளதுதான்.
சரிக்கா, எங்க?
சின்ன பொண்ணு விஷயத்தை கேள்விப்பட்டியா?
இல்லக்கா, என்ன விஷயம்?
எங்க அண்ணனுக்கு வீட்டுல இருக்கார்ல கௌதம், கௌதமும் அந்த ராதிகாவும் கல்யாணம் பண்ணிட்டாவலாம். என்னக்கா சொல்றீங்க? திருமணம் பண்ணிட்டாவளா? ஆமாமா, லட்சுமிக்கு தெரியுமோ என்னதோ, அதான் போய் சொல்லதுக்கு போறேன்.
சரிக்கா போங்க, போய் சொல்லுங்க.
நல்லா சந்தோஷமா இருக்கு சின்ன பொண்ணு. ச்சே, பெரிய வீட்டு கல்யாணம், பணக்கார வீட்டு கல்யாணம், நமக்கு ஒரு பட்டுக்கிட்டு தந்து நல்லா பிரியாணி போடுவான்னு பார்த்தா இப்படி சொல்லாம கொள்ளாம வந்து கல்யாணம் பண்ணிட்டு இருக்கேன் பாரு. ஆனா உன் வீட்லயே ஆயிரம் பிரச்சனை, அதெல்லாம் உனக்கு கண்ணு தெரியல. உனக்கு பிரியாணி தின்னாதான் கல்யாண பிள்ளையா இருக்கா? அதுக்கு இல்லைன்னா இழுவ. இன்னும் கொஞ்ச நேரம் லேட்டா போனா கிளவி மீனுக்கு பதில் உங்க கையை வெட்டியே சமைச்சிடும். கிளம்புங்க. வா சின்ன பொண்ணு.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.